சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மை உள்ளவன் அப்படிங்கிற அந்த குணாதிசயத்தை நம்ம தியானிச்சுட்டு வரோம். நமக்கு வந்து மத்தேயுல நமக்கு ஒரு 25:15 அந்த வசனம் வந்து நமக்கு எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமான ஒரு உவமை. ஒரு தூர தேசத்துக்கு அந்த ஊழியர் வந்து பிரயாணம் பண்ணி போகிறார். அப்புறம் ஒருத்தங்கிட்ட 5 தாலந்து, ஒருத்தர்கிட்ட 2 தாலந்து, ஒருத்தர்கிட்ட 1 தாலந்து கொடுக்குறார். அப்போ 5 தாலந்து உள்ளவருங்க என்ன செய்கிறாங்க? 5ஆ மாற்றுறாங்க. 2 தாலந்து உள்ளவங்க 4ஆ மாற்றுறாங்க. இந்த ஒரு தாலந்து உள்ளவங்க என்ன செய்கிறாங்க? பூமியில் போய் அதை புதைச்சி வச்சுட்டு ஒரு வேலையும் தன் எஜமான் திரும்பி வர்ற வரைக்கும் செய்யவே இல்லை. இந்த 5 தாலந்து கொடுத்தவங்க கிட்டேயோ 2 தாலந்து 1 தாலந்து கொடுத்த யார்கிட்டயுமோ எஜமான் சொல்லலை, இப்போ நான் போயிட்டு திரும்ப வருவேன், அதுக்குள்ளே நீ என்ன செய்ய, இதை வந்து எப்படியாவது வந்து மல்டிபிள் பண்ணி வை, எப்படியாவது பெருக்கி வச்சிரு, அப்போ தான் எனக்கு அது பிரயோஜனமாக இருக்கும், நானும் இல்லை பற்றியா, அதனால் இந்த பணம் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, இதை எப்படியாவது நீ வந்து அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டுலாம் போகல. அவர் ஜஸ்ட்டு பிரித்து கொடுத்துட்டு தான் போயிருக்கிறார். அப்போது இந்த 5 தாலந்து 2 தாலந்து வாங்கின இந்த 2 பேரும் என்ன செய்கிறாங்க? உழைக்கிறாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சி அதை இன்வெஸ்ட் பண்ணி அதற்காக பிரயாசப்பட்டு அதை எப்படியாவது நான் வந்து பலனை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக இன்னொரு 5 தாலந்து இன்னொரு 2 தாலந்தெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நமக்கு தெரியும் 1 ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. அது தாளந்தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. 5 தாலந்து சம்பாதிக்கிறதுங்கிறது ஈஸியான ஒரு காரியம் இல்லை. வெளி தேசத்துக்கு போயிருப்பாங்க, இல்லை ஊருக்குள்ளே நிறைய வந்து மூட்டை சுமந்துருப்பாங்க, இல்லை நிறைய நிறைய இரவுகள் வந்து தூங்காமல் கண் விழித்து செய்ய வேண்டிய வேலையாக இருந்திருக்கும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் எஜமான் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு, நான் என் எஜமானனுக்கு பிரயோஜனத்தை தருகிற ஒரு ஊழியனாக இருக்கணும் அப்படின்ட்டு அதை கஷ்டப்பட்டு மல்டிப்ளை பண்ணுறாரு. 5 தாலந்து வாங்கினவரும் 2 தாலந்து வாங்கினவரும். இந்த ஒரு தாலந்து வாங்கிட்டு மண்ணுக்குள்ளே புதைச்சிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருந்தார் பாருங்க. அவர் சொல்கிறாரு, எஜமான் வந்து கணக்கு கேட்கும்போது சொல்கிறாரு, நீங்கள் விதைக்காத இடத்துல அறுக்கிறவங்களா, நீங்கள் களஞ்சியங்களில் வந்து சேர்க்குறவங்களா, நீங்கள் கடினம் உள்ளவர்களா அப்படின்னு தன் எஜமானையே குற்றப்படுத்துகிறார். இது எதனால் அப்படின்றா, ஒரு உழைக்கிற மனுஷனுக்கு தான் இன்னொரு உழைக்கிற மனுஷனுடைய கஷ்டம் வந்து புரியும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரொம்ப கடினப்பட்டு வேலை செய்து சம்பாதித்த ஒவ்வொரு பணத்தையும் வீணாக ஒருத்தர் செலவழிக்கவே மாட்டாங்க. ஒருத்தர் கிஃப்டாவோ இல்லை ஒருத்தங்க கிட்ட இருந்து ஈஸியாவோ பெற்றுக்கொண்ட பணத்தை அந்த அளவுக்கு நேர்த்தியாக ஒருவரால் செலவழிக்க முடியாது. அப்போ இந்த 5 தாலந்து வாங்கினவனும் சரி, 4 தாலந்து 2 தாலந்து வாங்கின நபரும் சரி, அவங்க உழைச்சதுனால என் எஜமான் இந்த 5 தாலந்து சம்பாதிக்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாருன்னு அவர் உழைத்து 5 தாலந்து சம்பாதிக்கவங்களுக்கு தெரியும். இந்த 2 தாலந்தை 4 தாலந்து ஆக்குறதுக்குள்ள எப்பா போதும் போதும்னு ஆயிப்போச்சு, எப்பா இதெல்லாம் சின்ன விஷயமா, 2 நாளாக்கவே இவ்வளோ கஷ்டப்படுறேனே, என் எஜமான் இவ்வளோ பெரிய ராஜ்யத்தை இவ்வளோ பெரிய பொக்கிஷத்தெல்லாம் எப்படி தான் பாதுகாக்கிறாரோன்னு அந்த 2 4 மாற்றினவங்களுக்கு, அந்த வேலை செய்தவங்களுக்கு தான் அந்த வலியோடைய அருமையும் இந்த உழைப்போடைய பலனையும் பற்றின அந்த நாலேஜ் இருக்கும். இது வேலையே செய்யாமல் அந்த ஒரு தாளந்தை புதைச்சி வச்சுவேன், நீங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக பண்ணிட முடியும், உங்களால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? நான் சும்மா இருந்து கொண்டு நீரே தேவன் என்று அறிக்கை செய்வேன், நான் அமர்ந்திருப்பேன், நீர் எனக்காக வேலை செய்யும் அப்படின்ட்டு வெறும் வசனத்தை மட்டுமே பேசுகிறவராக அந்த ஒரு தாளந்து உள்ளவர் காணப்படுகிறார். அப்போ இந்த வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயுமே தேவன் ஏதோ ஒரு ஊழிய கிருபைகளை தேவன் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த ஊழிய கிருபைகளை பெருக்க நம்ம பிரயாசப்பட்டோமா, ஜெபிச்சோமா, உபவாசம் இருந்தோமா, தேவ சபைக்கு ஓடணுமா, சுவிசேஷம் சொன்னோமா, ஆத்துமாக்களை சந்திச்சோமா, 4 பேருக்காக நம்ம வந்து அழுது ஜெபிச்சோமா, தேசத்துக்காக ஜெபிச்சோமா, வேதத்தை தியானித்து நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தோமா, இப்படி இன்னும் எத்தனையோ காரியங்கள் இருக்குது. நமக்கு தேவன் கொடுத்ததை நம்ம பெருக்கணுமா? அதுதான் இப்போ நம்மக்கிட்ட வைக்கப்படுகிற ஒரு பெரிய கேள்வி. அப்படி பெருக்கணும்னா மட்டும்தான் நமக்கு தெரியும் இந்த ஊழியங்கிறது எவ்வளவு கஷ்டம், இந்த கஷ்டத்தை நான் ஒருத்தியாக செய்ய முடியாது, இந்த காரியத்தில் தேவன் எனக்கு உதவுகிறாரு, அவரே இதை செய்யும் போது எவ்வளவு பாடுபட்டிருப்பாரு, ஊழியமே இவ்வளவு பாடாக இருக்குது, அந்த ஊழியத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை பெற்றுக்கொள்வது ஈஸியான காரியம் இல்லை, இத்தனைக்கும் மேலே தன்னையே கொடுத்தாரு, அது எவ்வளோ பெரிய காரியங்கிறத இன்னமும் ஆழமாக அறிந்து கொள்ள நமக்கு தேவன் கொடுத்த கிருபைகளை பயன்படுத்தும் போது தான் நமக்கு இந்த ஊழியத்தை குறித்ததான உண்மையான இந்த உழைப்பின் மேன்மை நமக்கு தெரியும். அதுக்காக நான் வந்து நம்ம சுய பிரயாசப்படணும், கர்த்தர் ஒன்றுமே செய்ய மாட்டாருன்னு சொல்லலை. இந்த பிரயாசத்துக்கு இந்த ஊழியத்தை நான் பெருக்கணும் அப்படின்னு பிரயாசப்படும் போது அவரும் நம்ம கூட சேர்ந்து அதற்கான கிருபைகளை கொடுத்து நம்மளை வளர செய்வார். ஒருவேளை உங்களில் நிறைய பேர் நீங்கள் சொல்லலாம், நான் வந்து என் குடும்பத்தில் யாருமே ரட்சிக்கப்படலை, நான் ஒரு ரகசிய கிறிஸ்தவனாக இருக்கேன், என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை தான், ஆனால் என்ன செய்ய என்னால் செய்ய முடியலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் ஒன்று செய்ய முடியும், அது ஜெபிக்க முடியும். நீங்கள் வந்து அதிகாலையில் எல்லாரும் எந்திக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்கிறீங்களோ, இல்லை எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு ஜெபிக்கிறீங்களோ, இல்லை உங்களுக்கு ஜெபிக்க கூட நேரம் கிடைக்கல, நீங்கள் எங்கேயாவது உங்கள் ஆஃபீஸுக்காகவோ எங்கேயோ போகும்போது மனசில் தான் கர்த்தரை நினைக்கிறீங்களோ, அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அந்த ஊழியத்தை உங்களை நம்பி கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஊழியத்தை நீங்கள் பெருக்குனீங்களா? இன்னும் உங்கள் ஜெப நேரத்தை அதிகரிச்சிங்களா? இன்னும் உங்கள் வேத தியானத்தை ஆழப்படுத்துனீங்களா? இன்னும் உங்கள் வேத வாசிப்பை அதிகப்படுத்துனீங்களா? இதை தான் கர்த்தர் கேட்குறது. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கிட்டு இருக்கிறவங்களாக இருக்கும்போது, நீங்கள் 2, 3, 4 அதிகாரம்னு வாசிக்கும்போது அந்த 5 அதிகாரத்தை வாசிக்கிறதுடைய கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் ஒரு வசனத்தை தியானிக்கிறவங்களா இருப்பீங்க. இப்போ ஒரு அதிகாரத்தையே தியானிக்கும்படியாக தேவன் கொடுக்கும்போது தான் எவ்வளவு ஆழமான மறைப்பொருள் இருக்குது. அந்த மறைப்பொருளை நீங்கள் மனசுலேயே வச்சுருக்க முடியாது. அதை நீங்கள் ஒரு நோட்டில் எழுதணும். எழுதுறதுக்கு நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கணும். நீங்கள் அவ்வளவு நேரத்தை ஒதுக்கி எழுதும்போது கை வலிக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது இதுக்குன்னே ஒரு உங்கள் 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 ஷெடியூலில் ஒரு டைமை வந்து நீங்கள் வந்து அலாட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி நீங்கள் ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் பிரயாசம் எடுக்கும்போது தான் உங்களுடைய கையில் கொடுத்த தாளந்தும் பெருகும், உங்கள் மேலே எஜமான் வைத்த நம்பிக்கையும் உண்மையும் பெருகும். நம்ம அதை செய்கிறோமா? இது வரைக்கும் செய்ய முடியலை, இல்லை இதை குறித்து தானே எனக்கு பெரிய நாலேஜ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னையிலேருந்து ஆரம்பிங்க. உங்கள் கையில் தேவன் எதை கொடுத்துருக்குற, எனக்கு வேதம் வாசிக்க ரொம்ப பிடிக்கும்னா நல்லா வாசிங்க, ஆழமாக வாசிங்க. பழைய ஏற்பாட்டில் ஒன்று, புதிய ஏற்பாட்டில் ஒன்று, நீதிமொழிகள், சங்கீதத்தை டெய்லி இப்படி 4 அதிகாரமாக வாசிங்க. இல்லை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி வாசிங்க. இன்னும் நல்லா தியானிங்க, இன்னும் நல்லா ஜெபிங்க. ஆனால் உங்களுக்குள்ள தேவன் கொடுத்த ஊழியத்தை நீங்கள் பெருக்குங்க. நீங்கள் பெருக்கும்போது தான் உங்கள் எஜமானனாகிய நம் எஜமானனாகிய கர்த்தருடைய பொக்கிஷத்தில் அது இன்னும் புரோஜனத்தை தருகிறதாக இருக்கும். அப்போ நம்ம கையில் கொடுத்த ஊழியம் என்ன அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருவரும் செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். அந்த ஊழியத்தை நான் பெருக்கிறேனா அப்படின்னு பாருங்கள். பெருக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து பெருக்குங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்து பலப்படுத்துவார். பெருக்கலைன்னு நினச்சிங்கன்னா இன்னையிலேருந்து ஆரம்பிங்க. கர்த்தர் நிச்சயம் உங்கள் கூட இருந்து உண்மையும் முத்துவமுள்ள ஊழியக்காரனே அப்படிங்கிற ஸ்தானத்திற்கு உங்களை வழி நடத்தி செல்வார். God bless you.